தாயின் கருவறையிலேயே மனிதருடைய தலைவிதி அல்லா தலா எழுதிடுறான் அப்படி இருக்கும் போது திருமான் சலல்லா தந்தை அபுதாலி வந்து இறக்கும் தருவாயில கூட அல்லாவுடைய நீங்க இஸ்லாமை இயற்கை சொல்லிட்டு அப்ப அல்லாவுடைய தூதர் வந்து அந்த ஆயத்து அவருக்கு தெரியாதா அவர் தலைவிதி அவ்வளவுதான் சொல்லிட்டு அவரு விட்டுடக் கூடாதா ஏன் அந்த மாதிரி அவர் சொல்லணும் இப்ப நம்ம வந்து தவா பண்ணி செய்யறோம் வாரம் வாரம் நம்மளா அப்ப எத்தனையோ பேர்கிட்ட நாங்க வந்து எடுத்து சொல்றோம் இஸ்லாத்தை பத்தி தொழுவங்க சொல்றோம் பெண்கள் ஆகட்டும் ஆண்கள் ஆகட்டும் எடுத்து சொல்றோம் தொழுவ மாட்டேன்றாங்க நம்மள வந்து அதே மாதிரி அந்த ஆயத்தை வச்சுட்டு இவ்வளவுதான் உங்களுடைய தலை விதி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறதா இல்ல மேலும் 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 நாங்க தாவ பண்ணி செய்யறதா கொஞ்சம் விளக்கம் அவர் என்ன கேட்கிறாங்கன்னா தாயின் கருவறையில இருக்கும் போதே ஒரு மனிதனுடைய விதி வந்து எழுதப்பட்டது அந்த எழுதப்பட்ட அடிப்படையில தான் அவனுடைய வாழ்க்கை வந்து அமையும் அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ரசூல் செல்லாலைக்கர் என்ன செய்யறாங்கன்னா அவங்க பெரிய தகப்பனாருக்கு போய் இஸ்லாத்தை எடுத்து சொல்கிறாங்க அவர் ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாரு கவலைப்படுறாங்க அது விதிப்படி உள்ளது தானே விட்டு போயிட வேண்டியது தானே இதையான் அவங்க கவலைப்பட்டாங்க ஏன் போய் அவருக்கு போய் எடுத்து சொன்னாங்க என்கிற மாதிரியும் அப்போ நம்ம போய் பிரச்சாரம் பண்ணுறோம் எல்லாம் கூட விதிப்படி வராதான் வந்துடுவான் வராதான் வரமாட்டான் நம்ம போய் பிரச்சாரம் பண்ணலாம் வேஷ்டமா தெரியல பிரச்சாரம் பண்ணலாமா விட்டுடலாமா அப்படிங்கிற அப்ப வந்து இதுல முக்கியமான ஒரு அடிப்படை நீங்கள் குறிப்பு கொள்ள வேண்டும் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பற்றியும் நீங்கள் அறிவுபூர்வமாக கேள்வி கேட்க முடியும் அனுமதி இருக்கிறது இது ஏன் அது ஏன் செய்யலாம் கேட்கலாம் எல்லாத்துக்குமே இஸ்லாத்துல என்ன இருக்கு ஆனா இஸ்லாமிய ஒரு விஷயத்துல மட்டும் நீங்க கேள்வி கேட்காதீங்க என்று நமக்கு தடை போடுகிறது அது என்ன விஷயம் என்று கேட்டால் நபிசல்லா அலை செல்லும் அவர்கள் ஒரு தடவை வந்து கொண்டிருக்கும் பொழுது அவங்க தோழர்கள் வந்து சண்டை போட்டு இருக்கிறாங்க தோழர்களுக்கு மத்தியில் சண்டை சண்டைன்னா அடிதடி சண்டை இல்லை கருத்து சண்டை ரெண்டு ரெண்டு குரூப்பா பிரிஞ்சு விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க என்ன விவாதம் பண்றாங்க ஒரு சாரார் சொல்றாங்க எல்லாமே விதிப்படிதான்ப்பா விதியில என்ன இருக்கு அதான் நடக்கும் நம்ம உழைப்புல ஒண்ணும் கிடையாது அல்ல நல்லவனா இருந்தா நல்லவன் தான் கெட்டவன்டா கெட்டவன் தான் அப்படின்னு ஒரு சார இன்னொரு சார என்ன பண்றாங்க அதெல்லாம் கிடையாது நம்மளுக்கு எப்படி சார் நரகத்துல போடுறாண்டா நம்ம தானே அது பொறுப்பாளி சொர்க்கம் கொடுக்கறாண்டா நம்ம தானே பொறுப்பாளி இப்படி இந்த அவங்க அது சம்பந்தமான வசனங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அவங்க என்ன பண்றாங்க அதெல்லாம் விதி எல்லாம் ஒண்ணும் கிடையாது நம்ம நம்ம தான் நம்ம செயலுக்கு பொறுப்பாளிக்கிறாங்க இன்னொரு சார் என்ன பண்றாங்க நமக்கு ஒரு ரோடு கிடையாது அல்ல எப்படி எழுதுறான் அப்படித்தான போயிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க இத கேட்ட உடனே ரசூல் செல்லா செல்ல வந்தாங்களா கேட்ட உடனே முகமெல்லாம் சிவந்து போய் மாதுளம் படம் போல நினைச்சிருச்சு அவங்களுக்கு மாதுளை முத்து போல அவங்களுடைய முகம் சிவந்து போய் கடுமையான கோபத்துல அந்த மக்கள்கிட்ட ஒரு வார்த்தையை சொல்றாங்க உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயம் அழிந்து நாசமாக போனது எதுல தெரியுமா இந்த விதி சம்பந்தமாக அவர்கள் கருத்து மோதலை ஏற்படுத்தி கொண்டு அதுல சர்ச்சை செய்த காரணத்தினால்தான் உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயம் அழிந்து போனார்கள் கேடுகட்ட கொள்கை உடையவர்களாக மாறி போனார்கள் அப்படின்னு ரசூ சொல்றாங்க அப்ப என்ன விளக்குதுன்னு கேட்டா இந்த வித்திங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னா அது வந்து முரண்பாடு மாறிதான் நமக்கு தெரியும் என்று இஸ்லாம் இஸ்லாமும் இவங்களும் ஆதாரத்தை வச்சுக்கிட்டு இப்படின்னு வாதிடுறாங்க நம்மளே பாதிப்பு பார்க்கலாம் தானே அவர் கேட்ட கேள்வியில் அது அடங்கி தானே இருக்குது என்ன அடங்கி இருக்கிறது நம்மளே சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா ஒரு ஆள் போய் நீங்க தொழு வாங்கன்னு கூப்பிடுறோம் இப்படி கூப்பிடலாமா விதினு ஒண்ணு இருந்தா கூப்பிடலாமா கூப்பிடக்கூடாது ஏன் கூப்பிடக்கூடாது அவர் தொழுவார்னு அல்ல எழுதி இருந்தான்னா தொழுதுருவாரு தொல மாட்டார்னு எழுதுனா தொழவே மாட்டாரு நீ அப்படி சொல்ற தேவையில்லாம எழுதுனபடி நடந்துட்டு போகும்போது இருக்க வேண்டியதானே ஒரு குடியாரா இருக்கான் குடிக்காதப்பா இது சொல்லலாம் மன சொல்லக்கூடாது ஏன் குடிக்க குடிய விட்டுருவான்னு எழுதுனா விட்டுறதுதான் போறான் விட மாட்டான்னு எழுதுனா மூணு செகண்ட் என்னுடைய விதி என்ன எனக்கு தெரியும் ஏன் முடிஞ்சிருச்சுல காலையில என்ன சாப்பிட்டீங்க தெரியும்ல மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க தெரியும்ல ராத்திரிக்கு தெரியாது சாப்பிடுவேலான்னு தெரியாது என்ன சாப்பிடுன்னு தெரியாது அப்ப வந்து காலையில இதுதான் நம்ம சாப்பாடு என்றது விதி நமக்கு தெரிஞ்சிருச்சு மத்தியானம் சாப்பிட நான் என்ன சாப்பிடுவேன் நல்லா என்ன எழுதுனா தெரியுமா அப்படின்னு நீங்க சொல்லலாம் இப்ப ஏன் தெரிஞ்சிட்டதுனால மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சதுனால என்ன சொல்லலாம் நீங்க இன்று பகல் நான் இதை சாப்பிடுவேன் என்று அல்லா எழுதிவிட்டான் அப்படி உங்களுக்கு சொல்ல முடியும் இன்று இரவு நான் இதை சாப்பிடுவேன் என்று எழுதியிருக்கான் உங்களுக்கு சொல்ல முடியாது ஏன் இன்னும் இரவு வரல இரவு வந்து சாப்பிட்ட பிறகு என்ன செய்யலாம் இன்னைக்கு ராத்திரிக்கு நம்ம விதி இதுதான் அப்படின்னு சொல்லலாம் அப்ப இஸ்லாம் எப்படி நமக்கு அந்த பாலத்தை போட்டு தருதுன்னு சொன்னா எதிர்காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ராமசாமி இருக்கிறான் அவன் இஸ்லாத்துக்கு வருவான வரமாட்டான் எதோ நல்லா எழுதிருப்பான் அது உனக்கு தெரியுமா என்ன எழுதணும் உனக்கு தெரியாதுல அவனுக்கு தானே தெரியும் நீ படிப்பு சொல்லு விஷயம் ராமசாமியாவே செத்து போயிட்டான் அவன் வரல எல்லாம் எழுதிட்டான்னு சொல்லுங்க எப்படி சொல்லுங்க ஒருத்தன் என்ன பண்றான் ஒரு கெட்ட செயல் குடிகாரனாவே செத்து போயிட்டான்னு வைங்க நம்ம அப்ப சொல்லலாம் என்ன சொல்லலாம் இவன் குடிகாரனா சாவான் எழுதிட்டான் எப்போ எழுதிட்டான்னு சொல்லணும் செத்து தொலைச்சவனே தான் சொல்லணும் வாழ்ந்துக்கிட்டு சொல்ல இயலுமா சொல்ல முடியாது ஏன் கடைசி வரைக்கும் திருக்கலாமை அப்ப என்னென்னு கேட்கா கடந்த காலத்துக்கு தான் வீதியை பற்றி பேசணுமே தவிர வருங்காலத்துக்கு வந்து வீதி தலைகளை போடக்கூடாது இதை இன்னொரு கேள்வியை சிந்திச்சு பா இந்த மாதிரி செய்தி வந்து நம்ம உள்ளத்துல ஒரு கேள்வியை போடுவான் எப்படி நம்ம ஏன் போட்டு நன்மை ஏவணும் நம்ம ஏன் தீமையையும் தடுக்கணும் அடுத்தவனை கொடுங்க நம்ம ஏன் போய் தொடுவோன்னு கூட விடுதுன்னு கேட்பா ஏன்

வீதியில் இல்லாட்டி வைக்க மாட்டேன் போங்கட வேலை பார்த்துன்னு சொல்றேன் அப்ப இதே மாதிரி இருக்க செய்யணும் விதி என்ன நம்புறதா உலக விஷயத்துக்கு நம்பணும்ல நீ சம்பாதிக்க போக கூடாது என்ன செய்யணும் நான் நான் கோடி சொன்ன ஆவன் எல்லாம் எழுதுனா ஆயிரம் நான் ஆவ மாட்டேன்னு எழுதுனா நான் போய் சுத்தி சுத்தி அழைஞ்சாலும் கிடைக்காது எனக்கு நான் படிச்சு மருந்து போறேன் அவன் எப்படி கொண்டு போறணும் அப்படி இருக்கு என்னைக்கா வேணா இருந்துருக்கிறோமா ராத்திரி சாப்பிட கூப்பிடுறாங்க விதியில இருந்தா சாப்பிடுவான் விதி இல்லாட்டி கட்டி கை கட்டி இருக்க முடியுமா அப்படி தமிழ் அப்ப சாப்பிடுறதுல கரெக்டா இருக்கிறோம் காசு பணம் தேர்றதுல கரெக்டா இருக்கிறோம் பொண்ணு பாக்குறாங்க அதெல்லாம் பொண்ணுலாம் பார்க்காதீங்க எல்லாம் நாட்டுல நடக்கும் நாடாங்க அப்படி சொல்லி எனக்கா சொல்லிருக்கீங்க மாப்பிள்ள பார்த்தா சொல்லிக்கல அப்ப எல்லாத்துலயும் துணியாண்டா கரெக்டா இருக்கும் துணியாண்டா என்ன இருக்கிறான் கரெக்டா புரிஞ்சுக்கிறான் நடந்ததுக்கு ஒரு மாதிரி நடக்க இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி அழகா அழகா கோட்டை போட்டு டிஃபரெண்டா புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறீங்க அதே மாதிரி மார்க்கிறதுனால தொழில் சாப்பிடுறது நம்ம போய் உழைச்சா தான் சம்பாதிக்க முடியும் தெரியுதுல அது மாதிரி தொழுதாதான் முயற்சி பண்ணணும் நீ விதி இல்லைங்கிற மாதிரி நடக்கணும் அப்ப துன்யா விஷயத்தில் எப்படி விதி இல்லைங்கிற மாதிரி நடக்கிறீர்களோ அந்த மாதிரி நீ என்ன செய்யணும் எதிர்காலத்தில் உள்ள எந்த விஷயமா இருந்தாலும் விதி இல்ல ஒண்ணு கிடையாது நம்ம தான் செஞ்சு ஆகணும் நம்ம முயற்சி தான் அப்படி நினைச்சு நீ காரியம் மாத்திக்கிட்டே இருக்க ஒரு ஆளு நோயாளியா இருக்காரு நோயாளி ஆனவன பாப்பாக்கு நோய் நம்ம ஆஸ்பத்திரியில சேர்க்கிறதா இல்லையா விதியில புழைச்சிக்கிறாருன்னா புழைச்சிக்கிறாரு பொழைக்க மாட்டார் பொழைக்க மாட்டார் போடு எவனாச்சும் அப்படி இருப்போமா என்ன செய்வோம் நிதி நமக்கு தெரியலையே அதனால இல்லன்னு கூட ஆஸ்பத்திரியில சேர்றாங்க ஆஸ்பத்திரி சேர்த்துட்டீங்க லட்சம் கணக்கு அனுபவம் செலவு பண்ணிட்டீங்க மண்டையை போட்டாரு அப்ப என்ன செய்வோம் நிதி போயிட்டாரு அப்பதான் பேசணும் நிதி எப்ப பேசணும் மண்டையை போட்டவனதான் பேசணும் போகணும் எழுதிக்குள்ள இருக்கு போகணும் எல்லாம் எழுந்து நடந்துருச்சு அது எப்ப சொல்லணும் செத்த உன மூத்தா போனோன்னு சொல்லணுமே தவிர நோயாளியா கிடைக்கும் சொல்லலாமா

விதி இல்லாட்டி எப்படி டீல் பண்ணுவீங்களோ எப்படி அதை அணுகுவீர்களோ அந்த மாதிரி அணுகுங்க இஸ்லாம் வந்து வழிகாட்டுகிறது அது போக இந்த விதின்னு பார்த்தால முரண்பாடு மாதிரி இருக்குதுல்ல இதை ஏன் செஞ்சோன்னு அல்ல காரணம் சொல்லும் குரான்லயே இந்த விதின்னு உன்னை ஏன் ஏற்படுத்திருக்கிறது தெரியுமா அதை நம்புறதுல உனக்கு நன்மை இருக்கிறது மனிதனை ஒரு மனோதத்துவ ரீதியாக அவனை வந்து செம்மைப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் தந்திருக்கிற ஒரு மருந்து தான் இது விதிங்கிறதுனால விளைக்கணும் இந்த விதி நம்பிக்கை தான் இஸ்லாத்தினுடைய மைனஸ் மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க பிளஸ் அதுதான் இஸ்லாத்தினுடைய சிறப்பே அதுதான் இந்த விதிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்க போய் தான் வேற எந்த சமுதாயத்தை விடவும் நம்ம சமுதாயம் மனநோயாளிகள் குறைந்த சமுதாயமா இருக்கிறது எதனால தெரியுமா நம்ம வந்து ஒரு கடுமையா உழைச்சி கடுமையா பாடுபட்டு இருபத்தஞ்சு வருஷம் சிரமப்பட்டு பல கோடிகளை சம்பாதிக்கிறோம் ஒரு சுனாமி வந்துச்சு போயிடுச்சு அல்ல அல்ல தீ வச்சு போயிட்டாங்க இத்தனை வருஷ உழைப்பு எல்லாம் போய் திடீர்னு பிச்சை காரணம் இது சாதாரண இது நிலைமையு வருஷம் கஷ்டப்பட்டிருக்கும் குருவி சேர்க்கிற மாதிரி ஒவ்வொரு பைசா பைசாவா சேர்த்து பெரிய தொகையை சேமிச்சு வச்சிருக்கிறோம்

எடுக்க நினைச்சா எடுத்துட்டாங்க நம்ம என்ன பண்றது அப்படி நினைச்சு பாருங்க பொசுக்குன்னு போயிடும் அது அவ்வளவு பெரிய இழப்பும் ஒரு சாதாரண ஒரு விஷயம் ஆயிடும் அது மாதிரி ஒரு கணவன் மனைவி உயிருக்கு உயிராக நேசிக்கிறாங்க ஒருத்தர் கணவனுக்கும் மனைவிக்கு உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரி கொண்டு வைக்கிறாங்க வீடு வாசல்லாம் வித்து செலவு பண்றாங்க எல்லா விதமான முயற்சியும் பண்றாங்க பண்ணோட மண்டையை போட்டாங்கன்னு வைங்க அப்ப என்ன செய்வாங்க நல்ல விமான வாழ்க்கையை போச்சு வீட்டை வந்து சொல்ல பண்ண அதை பண்ண இதை பண்ண உயிர் புற நான் எங்க எது என்ன ஆகும் நாளைக்கு என்ன ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல அப்படி நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த விதின்னு ஒண்ணு நம்பினாங்கன்னு வைக்க அப்ப என்ன வாயிலு ஒண்ணும் இல்லாம போயிடும் நம்ம என்ன பண்றது போகணும் எழுதி வச்சிருக்கலாம் நம்ம எல்லாம் முயற்சி பண்ணி அவனை ஜெயிக்க ஏழுமா அதான் விதினா யாரால தடுக்க ஏழு இன்னொரு ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி தான் குழச்சி வந்துட்டு போறாரா எப்ப சொல்லணும் இதை செத்த பிறகு சொல்லணும் செத்த பிறகு சரி நம்மளால எந்த முயற்சி நம்ம மன்னிப்பிட்டோம் போகணும் எல்லாம் எழுதிட்டா போயிட்டாரு அல்ல கூட மோத முடியும் ஒரு வேலையை பார்த்துட்டு மூணே நாளில் நார்மலுக்கு வந்துடுவோம் நம்ம என்ன சொல்லுவோம் ஒரு நாள் கவலைப்படுவோம் ரெண்டு நாள் கவலைப்படுவோம் மூணு நாள் கவலைப்படுவோம் மூணு நாளைக்கு மேலே கவலைப்படவும் கூடாது மார்க்கத்தில் இஸ்லாத்துல கவலைப்படுவதாக இருந்தால் மூணு நாள் தான் மூணு நாளைக்கு மேலே கவலைப்பட்ட அவன் விதியை நம்மளும் இருக்கும் மூணு நாளைக்கு அதில் கவலைப்படுறோம் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிற நேற்று புருஷன் செத்துருக்கும் இன்னைக்கு போய் சிரிச்சு சொல்ல முடியுமா அது யாருக்கும் முடியாது நேற்று பொண்ணாடி செத்துருக்கும் நீங்க சிரிக்க முடியுமா முடியாது அதெல்லாம் மனிதன் அப்படிதான் படைக்கப்பட்டிருக்கிறீங்க ஒரு நாளைக்கு கவலைப்படுத்தல ரெண்டு நாளைக்கு கவலைப்படுத்தல மூணு நாளைக்கு கவலைப்படுத்தல நாலாம் நாள் நாலு மணி ரொட்டீனான லைஃப் கொடியாந்து விளங்குதா சமையல் அறைக்கு போனோம் சமையல் அறைக்கு போகணும் கடைக்கு போறோம் கடைக்கு போகணும் வேலைக்கு போறோம் வேலைக்கு போகணும் நாளை எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே நமக்கு அனுமதி கிடையாது எந்த ஒரு துன்பம் நடந்தாலும் பிரியே பெரிய பயங்கரமான இழப்பு ஏற்பட்டாலும் நீ என்ன செய்யணும் ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு இது அல்லாஹ்வுடைய நாட்டம் அது அதுக்குள்ள நீங்க நார்மல் வரலனா உங்களுக்கு விதியில நம்பிக்கை இருக்கும் அப்ப இப்படி நம்ம நம்ப அல்லாஹ் சுபானாலி கைலாத்து அஸௌ அலா மா ஃபதகு உங்களுக்கு தவறி போற விஷயங்கள்ல நீங்கள் கைசேதப்பட்டு கவலைுற கூடாது என்பதற்காக தான் அல்லாஹ் வந்து விதியின்னு ஒன்றை ஏற்படுத்தியிருக்கிறான் இந்த விதியை ஒரு சுமை தாங்கி இத நம்ப கூடியதான்னு சொல்ல போனா உங்களுக்கு ஒரு சம்பவத்தை சொல்லலாம் ஒரு ஆதாரப்பூர்வமான ஒரு அரசாங்கத்துளுடைய ரிப்போர்ட் இது கேரளாவில தான் இந்தியாவுல அதிகமா படிச்சவங்க இருக்காங்க இந்தியாவுலயே ரொம்ப படித்தவர்கள் இருக்கக்கூடிய மாநிலம் கேரளா அந்த கேரளாவுல தான் ரொம்ப தற்கொலை செய்யறவங்க இருக்கிறாங்க படிச்சவன் அங்க தான் ಜಾஸ்தி தன்னை தானே மைக்கு बोलறானே அவனும் கேரளாவுல தான் அதிகம் அப்ப கேரள அரசாங்கம் என்ன பண்ணுது இது வந்து மட்டும் ஜாஸ்தியா தற்கொலை சொல்லிட்டு ஒரு ஆய்வு ஒண்ணு சொல்லுவாங்க ஆய்வுன்னா பல விதமான புள்ளி ஓரம் எடுப்பாங்கல்ல ஆம்புளையில் எவ்வளவு தற்கொலை பொம்புளையில் எவ்வளவு தற்கொலை கல்யாணம் பண்ணு எத்தனை எத்தின தற்கொலை கல்யாணம் மண்ணாதனை எத்தனை தற்கொலை இருபத்தஞ்சிக்கு மேல கீழே எத்தனை தற்கொலை இருபத்தஞ்சு வயசுக்கு மேல எத்தனை தற்கொலை கிராமப்புறங்கள்ல எத்தனை தற்கொலை நகர்ப்புறங்கள்ல எத்தனை தற்கொலை இப்படின்னு பிரிக்கும் பொழுது அதுல மத அடிப்படையிலையும் போடுறான் இந்துக்கள்ல எவ்வளவு தற்கொலை முஸ்லீம்ல எவ்வளவு தற்கொலை கிறிஸ்தவர்கள் எவ்வளவு தற்கொலை நாத்திகர்கள் எவ்வளவு தற்கொலை இப்படி பல விதமான புள்ளியோரை எடுத்தாங்கன்னு சொன்னா முஸ்லீம்ல எவ்வளவு தற்கொலைன்னு அப்படி பிரிச்சு பார்க்கும் பொழுது முஸ்லீம்கள் ரொம்ப குறைவா வர்றாங்க அவன் நூத்துக்கு பதினஞ்சு பேர் தற்கொலை பண்ணான்னு சொன்னா நூத்துக்கு ஒண்ணுங்கிற கணக்கு கூட முஸ்லீம் இல்ல அந்த அளவுக்கு ஒரு பெரிய வித்தியாசமாக முஸ்லிம்கள் மாத்திரம் தற்கொலை வந்து குறைவா இருக்கிறது அப்ப என்ன பண்றாங்கன்னா அது ஏன் அது எத்தனையோ கோணத்தில் நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கிறோம் அதே மாநிலத்தில் இருக்கிறான் அதே சோத்த திக்கிறான் அதே காத்து சுவாசிக்கிறான் அதே மாதிரி நியூஸ் தான் காதல வாங்குறான் அதே பேப்பரை தான் படிக்கிறான் அதே டிவி நியூஸ் தான் இவனு பாக்கிறான் அவனு பாக்கிறான் எல்லாரும் ஒரே மாதிரி தானே பாதிப்பு ஏற்படணும் அது ஏன் இவனுக்கு மட்டும் கம்மியா இருக்கு முஸ்லீமுக்கு மட்டும் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போது போது அப்ப அவங்க பதில் சொல்றாங்க ஆவி பண்ணி சொல்றாங்க முஸ்லீம்களுடைய மத நம்பிக்கை இதற்கு காரணம் எதனால தற்கொலை செய்யல எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டு வந்து ஈஸியா எடுத்துக்கிறாங்க லைட்டா எடுத்துருவாங்களா முஸ்லீம் சரியான முஸ்லீமா இருந்தால் அல்லாவுடைய நாட்டு தான் அது விதி எத்து நடந்தாலும் எவ்வளவு பெரிய உயிர் உயிர் பலியோ சொத்து பலி என்ன நடந்தாலும் சரி அல்லாவுடைய நாட்டம் என்று நினைத்து மூணு நாள்ல நார்மல் ஆகிடுவார்கள் அதனால நார்மல் ஆகிதான் தற்கொலை பண்றான் கவலை அப்படி அரிசி திண்டுட்டு இருந்தாலும் தற்கொலை பண்ணுவான் கொஞ்சம் இன்னைக்கு கவலை நாளைக்கு ஐம்பது பெர்சென்ட் ஆகும் நாலு கட்சி இருபத்தி அஞ்சு அடுத்த நாள் ஜீரோ அப்புறம் என்ன இருக்கு எம்ஏ தற்கொலை பண்ண போறாங்க சராசரி மனுஷன் ஆயிடுறானே நாளுக்கு நாள் கூட்டிக்கிட்டே போனா தானே மண்டை வெடிச்சு போயிடுறேன் தற்கொலை பண்ணணுங்கிற என்ன வரேன் நம்ம நாட்டு அப்படி இருக்கும் போது எத்தனையோ இது பண்றான் காதல் தோல்வி தற்கொலை இது முஸ்லீம் பண்ணுவானா ஆனா அல்ல நான் நம்ம ஒரு பொண்ணை விரும்பணும் ஆன விரும்பணும் நடக்கல ஒட்டு போடா போட அல்ல நாடல முடிஞ்சு வச்சா கதை இல்லையா அப்ப வந்து படிப்புல பெயிலா போயிட்டோம் தற்கொலை பண்ணுவானா என்ன பண்ண வேண்டிய முயற்சி பண்ணிட்டோம் இப்படிதான் அல்ல எழுதி நம்ம என்ன பண்றது நம்ம எழுத வேண்டியது எழுதணும் படிச்ச கல்வி வரல நம்ம என்ன பண்றது அல்ல நாடனும்ல நாடல என்ன தற்கொலை பண்ணுவானா

சீக்கிரமே ரிலீஃப் ஆகி கொண்டு மூணு நாள் வெளியே வந்துடுறோம்ல எவ்வளவு நடந்தாலும் மூணாவது நாளைக்கு மேல நம்ம யாரு என்ன செய்யறதுல கவலைப்படுவது கிடையாது அந்த மாதிரி நார்மலா வருவதற்கு இருக்கு அதெல்லாம் நம்ம வந்து மனநோயில இருந்து காப்பாத்துக்கிறது மூணு நாளைக்கு மேல கவலைப்பட்டா மனநோய் மண்டலாயிருமா மூணு நாள் ஒரு நிறுத்திட்டு வந்துட்டால்தான் இந்த செய்ய நார்மலுக்கு வருவான் இப்படியான நன்மைகள்லாம் இருக்குது என்பதை விளங்கி தான் அதை டீல் பண்ணிக்கிறோம் சரியா